தொடர்ந்து எதிர்கட்சி தலைவர் தான் அதை கேட்கணும் சொல்லணும்னு நீங்கள் கேட்கறது தவறு நாட்டில் நாட்டில் இருக்க ஒவ்வொரு குடிமகனுக்கும் தெரியுது அதை பேசும்போது போன ஆட்சியோட அந்த ஆட்சிகள் வந்து ஆட்சியில் குறை கொலைகள் வந்து குறைவுன்னு பேசுறது எப்படி இருக்கு எப்படி இருக்கு சொல்லுங்கள் உங்களால் நம்பிக்கையோடு வீட்டுக்கு போயிட முடியுமா உயிரோட வீட்டுக்கு போகணும்னு உறுதி தர முடியுமா உங்களால் நீங்கள் நம்புறீங்களா மனைவி முன்னாடி சாலையில் நிறுத்தி வந்து தடுத்து ஒரு பொது சாலையில் வெட்டி சாய்க்க முடியுது ஒரு காவலரை உயிரோடு தீ வச்சு கொளுத்த முடியும் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களா அந்த பல்லடத்தில் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வெட்டி கொண்டுட்டு போக முடியுது இதுவரை கொலையாளியை கண்டுபிடிக்க இல்லை இப்போ மதிப்பிற்குரிய ஐயா நேரவருடைய தம்பி ராமஜெயத்தை கொண்டது யார் சொல்லுங்கள் ஆம்ஸ்ட்ராங்கு தம்பி ஆம்ஸ்ட்ராங்கு ஒரு தலைவர் அவருடைய கொலையில் சம்மந்தப்பட்டவங்க யார் கொலை செய்ய காரணம் என்ன எல்லாமே மறைக்கப்படுது இல்லை கொடநாடு கொலை கொடநாட்டில் கொடை நடந்ததா இல்லையா கேட்கறது கொஞ்சம் நடந்தது யார் செஞ்சா இல்லை தூத்துக்குடியில் துப்பாக்கிச்சூடு நடந்தது யார் சுட சொல்லி உத்தரவிட்டது உத்தரவிட்டது யார் எல்லா இடங்கள்லையும் கொலை சாதாரணமாக நடக்குது நடு சாலையில் வச்சு வெட்டி கொல்ல முடியுது அதுவும் இந்த சில கண்காணிப்பு கருவிகள் இந்த அலைபேசியில் இருக்கிற கருவி இந்த பதிவு கருவி இருக்கிறனால வெளியில் வருது இல்லைன்னா யார் பொன்னா யார் போனால் எதுவுமே தெரிய மாட்டேங்குது அச்சமின்றி இவ்வளவு பாலியல் கொடுமைகள் பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு நடக்குது கல்லூரி பெண்களுக்கு நடக்குது இவ்வளவு படுகொலைகள் நடக்குது அப்படின்னா சட்டம் இருக்குது ஒழுங்கு இருக்கா அது நடைமுறையில் இருக்கா சரி சரி எதிர்கட்சி தலைவர் கேட்குறாங்கன்னு அவங்க தான் கேட்கணும்னு இருக்கா இல்லையா நாட்டு மக்களுக்கு வெளிப்படையாக தெரியுது எல்லாருக்குமே தெரியுது ஊடகங்கள் நம்ம ஊடகங்கள் போடலைனாலும் நீதான் அலைபேசியில் பர எல்லாம் உள்ளங்கையில் உள்ள ஊடகத்தை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு மக்களும் இருக்கிறாங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருது இது ச பெரிய அச்சத்தை பரப்பி இருக்குது மக்களிடத்தில் நம்ம இப்போ வெளியில் வந்துட்டு திருப்பி பத்திரமாக உயிரோடு வீட்டுக்கு செல்வோமாங்கிற அச்சம் இருக்குது அப்போ ஒரு சிறிதும் பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக ஒரு கலமாக இந்த தமிழ்நாடு மாறிடுச்சு அப்படிங்கிறத நினைக்க முடியும் நிறைந்த போதையில் நிலத்தை வச்சுக்கிட்டு போதை அதாவது சாராய போதை தாண்டி மாத்திரைகள் கஞ்சா அவின் இன்சுவை கட்டி சாக்லேட் பள்ளிக்கூட வாசல் கல்லூரி வாசல் வழிபாட்டுத் தலங்களில் தான் அதிகமாக கஞ்சா விற்கப்படுது அது பள்ளிக்கூடங்கள் கல்லூரி வாசலில் கஞ்சா சாக்லேட்டு விற்கப்படுது அது அதிகாரத்துக்கு தெரியுமா ஆட்சியாளர்களுக்கு தெரியுமா தெரியாதா தெரியுமா தெரியாது ஒரு கொலைக்கு முன்னாடி திட்டமிடுவாங்கள்ல பேசி அதையெல்லாம் ஒட்டு கேட்க மாட்டீங்க சாதாரண நாங்கள் பேசுறது ஒவ்வொருத்தரையும் எல்லாத்தையும் ஒட்டு கேட்குறீங்க எங்கே போய் நிறுத்துவாங்கன்னு தெரியல அது கொலையாளிகளை கண்டுபிடிச்சாங்க உடனே தண்டிச்சாங்க ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு இல்லை இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் முதல்ல ரெண்டு பேரும் நாங்கள் அந்த தங்கச்சியை பா தொன்புறுத்துனது அப்புறம் ஒருத்தர் நாங்கள் யாரோ ஒருத்தருக்கு அனுசரிக்கணும் நீ எனக்கு மரியன்னு சொல்லி யார் அந்த சார்ன்னு கூட பிரச்சனை ஓடிச்சு இப்போ யார் இருந்தது இல்லை ஒரே ஒரு ஆள் தான் அப்படி ஒரு சாரே இல்லைன்றீங்க அவர் மேலே என்ன நடவடிக்கை என்ன நடவடிக்கை சாலையில் வரும்போது திமுக கொடியை கட்டிக்கிட்டு வழியில் வந்த முன்னாடி போன பெண்களை கேள்வி பண்ணதுக்கு மறித்து வந்து இது பண்ணதுக்கு அந்த திமுக கொடி இருந்ததுக்கு உடனே அந்த ஒருத்தரை எடுத்து வாக்குமூலம் அந்த காவல்துறை வண்டியிலே வச்சு பதிவு பண்ணி வெளியிடுறீங்க அப்படி இந்த ஞானசேகரனை நீங்கள் எது எது என்னென்ன பண்ண எதுக்கு பண்ண எவ்வளோ நாள் அது நடக்குது யார் யார் இதை பண்ணீங்க ஏன் இந்த பொண்ணை போய் இப்படி துன்புறுத்திங்கன்னு அவர்கிட்ட கைது பண்ணிட்டீங்களா அவன் வாக்குமூலங்க குற்றப்பதிவை என்ன இந்த மாதிரி ஒரு பாலிகள் கொடுமை பண்ணிட்டான்னு சொல்லி பதிவு பண்ண பொண்ணோட வாக்குமூலத்தை வெளியிட்ட காவல்துறை இவனுடைய வாக்குமூலத்தை ஏன் வெளியில்லை மக்களுக்கு சொல்லலை ஆம்சாங் கொலையில் அத்தனை பேரை கைதியில் பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறீங்க வண்டியில் ஏற்றிட்டு வரீங்க இறங்கிட்டு வரீங்க மூணு பேரை சுட்டு கொண்டுட்டீங்க ஏன் சுட்டிங்க அந்த கொலையில் நேரடி குற்றவாளிகளா குற்றவாளிகள்னால் அவர்கிட்ட விசாரிச்சிருக்கணும்ல மக்கள்கிட்ட சொல்லணும்ல ஏன் சுட்டம்னு நினச்சா சுட்டு போட்டு போயிடுவீங்க மூணு பேரை கேட்க ஆள் இல்லை அந்த கைதிகள்கிட்ட ஏன் அம்ஸ்டாங்கன்னு ஒரு தலைவனை நீங்கள் அம்ஸ்டாங்கன்னு எந்த பெரிய பதவியிலும் இல்லை ஆனால் ஆயிரக்கணக்கான மாணவர்களை ப படிக்க முடியாத மாணவர்களை படிக்க வச்சு அத்தனை வரையும் வளர்க்குறீங்க ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலையை செய்த ஒரு தனி மனிதன் சாதாரணமாக வெட்டி போட்டு போயிட்டீங்க வீட்டு வாசல்ல அந்த கைதி பேசியிருக்கானா இந்த வாக்குமூலம் இதனால கொன்னம்னு காரணம் சொல்றான் இந்த நோக்கத்துக்காக கொன்னு சொல்கிறான் இவங்க சொல்லி நாங்கள் கொன்னோம்னு சொல்றாங்க அப்படி ஏதாவது மக்களுக்கு தெளிவுபடுத்த நீங்க நினைச்சா வெளியிடுவீங்க நினைச்சா மறைப்பீங்க திடீர்னு மொழி மேலே பற்று வரும் மும்மொழி கொள்கையை எதிர்கிறம்பாங்க தொகுதி சீரமைப்பில் தொகுதி குறைஞ்சிரும்பாங்க இதுதான் இப்போ இப்போ தொகுதி குறைதா சீரமைக்க போகிறாங்களா அதெல்லாம் ஒன்றும் இல்லையே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னா அதுவும் இல்லாது மத்திய அரசு தான் எடுக்கணும் இப்போ மாநில உரிமையை எதுக்காக பேசுனீங்க பீகார் எடுக்க முடியும் தெலுங்கானா எடுக்க முடியும் நீங்கள் எடுக்க முடியாது அதான் எங்கள் ஐயா அன்புமணி கேட்குறாரு பா நாடாளுமன்றத்தில் நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மத்திய அரசுக்கு எதாவது பரிந்துரைச்சிருக்குதா தமிழ்நாடு அரசுனா அப்படிலாம் ஒன்று ஒரு கடிதம் வரலையேங்கிறார் அப்போ சும்மா அப்படியே ஒப்புக்கு பசப்புக்கு பேசி பேசி எங்களை காலங்காலமாக ஏமாற்றிட்டு தீவீங்க நீங்கள் மாநில உரிமையை பேசின மகாராஜாக்கள் நீங்கள் தானே மாநில உரிமைக்காக நின்ற ஒரே கட்சி ஆட்சி எங்க இந்த மாநில உரிமை இடஒதுக்கீடு கொடுத்தேன்னு பேசி தானே ஓட்டுவாங்க நீங்க அருந்ததிய மக்களுக்கு மூணு விழுக்காடு கொடுத்தாங்கிறீங்க இஸ்லாமிய மக்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்தாங்கிறீங்க வன்னிய மக்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுக்குறோங்கிறீங்க கொடுத்தது மாநில ஆட்சி கட்சி ஆட்சிகள் தான் அப்ப கொடுக்கறதுக்கு இருக்கிற அதிகாரம் சாதி வாரி கணக்கு எடுக்கிறதுக்கு இல்லையா இருக்கா இல்லையா அப்போ சாதிவாரி வந்து இடஒதுக்கீடு கொடுக்க அதிகாரம் இருக்குது அது எண்ணிக்கை இவ்வளவு இந்த குடிகள் இவ்வளவு எண்ணிக்கையில் இருக்காங்கன்னு கணக்கு எடுக்கிற அதிகாரம் இல்லையா அந்த அதிகாரத்தை இவ்வளவு காலம் பெறாமல் என்ன பண்ணீங்க இத்தனை காலம் இந்திய ஒன்றிய ஆட்சி அமை ஆட்சி அவையில் இருந்தியில உங்கள் தயவிலேயே பல ஆட்சிகள் நடந்ததே அப்போ இந்த உரிமையை பெற முடியல பீகார்லாம் அப்படி மத்திய அரசை சாட்சி விட்டு தான் உட்காந்துருந்துச்சா இல்லை தெலுங்கானா நீங்கள் கூட்டணி வச்சுருக்க காங்கிரஸ் கட்சி எடுக்குது உடனே எடுக்குது ஏதோ ஒன்று ஏ தேர்தல் வரும்போது இருக்கிற பழைய வேஷத்தை அழிச்சிட்டு அப்படியே கழச்சிட்டு அழிச்சிட்டு புது செம் போட்டு புது நடிகராக வந்துடுவார் என்னது வேற ஏதாவது கேள்வி நடிகர் விஜய் வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு நடிக இடுப்புகளை கிள்ளிக்கிட்டு கேள்விக்கிட்டு அரசு வீட்டில் உட்காந்துக்கிட்டு அறிக்கை திறாரு அவர் சொன்னால் யோசனை பண்ணிக்கிறேன் எப்படி பார்க்குறீங்க ஒருத்தமங்கிற வீட்டில் உட்காந்து அரசியல் இதே இல்லை அவர் ஒரு அவருடைய தொழில் தேர்வு அது நடிக்கிறது இருந்து இருக்கிறாரு அதனால அவர் படப்பிடிப்புக்கு போகிறாரு இது இப்போ அவருக்கு இப்போ எங்களை மாதிரி தனம் இப்படி வர்றதுக்கு நேரம் இல்லாமல் இருக்கலாம் ஒரு நாள் அவரும் இப்படி வர வேண்டியது இருக்கும் வருவார் அது போய் நம்ம குறையாக சொல்லிகிட்ருக்கின்றதில்லை அது என் தம்பி அண்ணாமலையோட கருத்து அதில் எனக்கு கருத்து இல்லை அதை திமுக சொல்லியிருக்காரு இதெல்லாம் இதெல்லாம் போயிடணும் என்ன நான் இல்லாத பி டீம்மா தம்பி இது தம்பி பேசுகிறது நான் தான் ரொம்ப நாளாக பிஜேபின் பி டீம் நான் ஏன் பி டீம்மாக இருந்தேன் ஏன்னா ஏ டிம் வந்து திமுக அதனால் நான் பி டீமாக இருந்தேன் ஏ டீமு திமுகவாக இருந்துச்சு வாய்க்கு வரது ஏதாவது சொல்கிறது தான் ஒருத்தர் ஒருத்தர் பழி போடும்போது அந்த டீமு இந்த டீமுன்னு அப்படின்னு நான் எந்த டீம் இல்லை நான் மக்கள் டீமுன்னு சொந்த டீமு நாங்கள் தனியாக தான் போடுவோம் எங்கள் டீம் தனியாக தான் போடுவோம் தனியாக தான் ஆடுவோம் அதனால் சொல்கிறவங்க கொஞ்சம் நாள் சொல்லுவாங்க அவ்வளோதான் அது போய் இதெல்லாம் ஒரு சிக்கலாக இதெல்லாம் ஒரு இதாக

இந்திய கடற்படை ராணுவம் விரட்டி போய் தடுத்து அதை மீட்டு கொண்டு வருது எண்ணூறுக்கு மேற்பட்ட மீனவர்கள் குறைஞ்சது எண்ணூற்றி நாற்பது பேர் எங்கள் இதில் சுட்டே கொண்டுருக்கு இன்னும் நூற்றம்பது இரநூறு பேருக்கு மேலே சிறைக்குள்ள கிடக்குறான் பனிரெண்டு பேரை ஒரே சங்கிலியில் அப்படி கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போன காட்சி எல்லோரும் பார்த்தீங்க எல்லை தாண்டி வரான் எல்லை தாண்டி வரான்னு எதுதான் கடலில் இல்லை எனக்கு அந்த மீன் பிடிக்கிற உரிமை இருக்கா இல்லையா இந்த நாட்டின் குடிமகன் தானே நான் ஏன் குஜராத்தில் ஒரு மீனவனுக்கு இருக்கிற அந்த பாதுகாப்பு அந்த உரிமை அவன் உயிருக்கு இருக்கிற அக்கறை இத்தனை மீனவர் இத்தனை மீனவர் சுடப்படும் போது பாதுகாப்புக்கு இவ்வளவு சிறை பிடிக்கப்படும் போது படகை பறித்து ஏழை விடும்போது நீங்கள் தடுத்துருக்கணும்ல ஒரு படகின் விலை என்ன ஒரே மீனவன் வாங்கினதா அது கடன் பெற்று வாங்கினது நாலஞ்சு மீனவர்கள் சேர்ந்து கூட்டாக வாங்கினது அதை பறிச்சவன் ஏழை விட்டுறான் அப்போ என் வாழ்வாதாரம் எனக்கு ஆதாரமாக இருந்த படகை போயிடுச்சுன்னா நான் எங்கே வாழ்றது இதையெல்லாம் கேட்காம நடவடிக்கை எடுக்கிறோம் நடவடிக்கை எடுக்கிறோம்னு என்ன நடவடிக்கை நடுக்கடலில் வச்சு கொள்வது கடத்திக்கிட்டு போய் சிறையில் போடுறது கைது பண்ணி இதான் நடவடிக்கை இதை தான் பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்காது போராட வேண்டிய தேவை மீனவர்கள் ராமேஸ்வரத்தில் பட்டினி போராட்டத்தை தொடர்ந்தார்களா இல்லையா செய்தார்களா இல்லையா அப்போ பிரச்சனை தீர்க்கப்படுதுன்னா ஏன் போராட வேண்டிய தேவை வருது சொல்லுங்கள் பிரச்சனை இல்லைன்னா பொழுதுபோகாமல் போராடுறோமா உழைக்க முடியலமா வந்து ஒரு தலித்து வந்து ஜனநாயக சிந்தனையோட அரசியல் கேள்வி எழுப்புனா பெரியாரி சுற்றுக்கும் அதே மாதிரி திராவிடருக்கும் பிடிக்கிறது இல்லை இது வந்து சர்வாதிகார போக்குன்னு கோபி நாயனார் சொல்லி தனக்கு வழங்கப்பட்ட அந்த அறம் படத்துக்காண்டி வழங்கப்பட்ட வீரர் திரும்பி அழைச்சிருக்காரு சர்வாதிக போக்கன் அப்படின்னு சொல்லி இல்லை தம்பி சொல்கிற கருத்தை நான் ஏற்கிறேன் அதில் அவர் சொல்கிற தாழ்த்தப்பட்ட மக்கள் ஜனநாயக கருத்தை சொன்னால் மட்டும் அவங்க எதிர்க்கிறாங்கங்கிறத அப்படி பார்க்க வேண்டியது யார் சொன்னாலும் எதிர்க்க மாட்டேன் ஏற்க மாட்டார் நான் சொன்னால் ஏற்கிறாங்களா நீங்கள் சொன்னால் ஏற்பாங்களா அவங்களுக்கு ஆதரவாக சொன்னீங்கன்னா அவங்க செய்கிற அநீதிக்கு ஒத்துழைச்சிங்கன்னா அவங்க செய்கிற அக்கிரமங்கள் அடிக்கிற கொள்ளை கொலை செய்கிற கொலை ஊழல் லஞ்சம் கம்மி இதெல்லாம் அதுக்கெல்லாம் ஆதரவாக இருந்தீங்கன்னா அந்த கருத்து வரும் எதிர்கருத்து இது ஜனநாயகம் கிடையாது இது கொடுங்கொன்மை எட்வர்டு சுனோடன் சொல்றான்ல ஒரு நாட்டில் நடக்கிற குற்றங்குறைகளை எடுத்து சொல்வது அநீதிகளை எதிர்த்து அரைகோள் விடுப்பது அந்த நாட்டில் குற்றமாக கருதப்படுமானால் அந்த நாட்டை குற்றவாளிகளே ஆள்கிறார்கள் என்று பொருள்கிறான் இப்போ நாங்கள் பேசுறதெல்லாம் அவங்களுக்கு தவறாகப்படுது அது சட்டப்படி குற்றமாகப்படுது அப்படின்னா யார் ஆட்சி செய்கிறான்னு நீங்க பார்த்துக்கிறீங்க அப்புறம் சாராய அதிபர்கள் முதலமைச்சராக இருந்தால் அப்புறம் அப்புறம் வேற என்ன சாராய ஊழல் ஆயிரம் கோடி நடக்கதான் செய்யும் சாராய விற்கிறதே குற்றம் அதில் ஆயிரக்கணக்கான கோடிகள் ஊழல்னால் இப்போ அதனால் நடக்கும் வேற என்ன நடக்கும் எந்த போராட்டத்துக்கு எந்த போராட்டத்துக்கு எனக்கு அனுமதி கொடுத்துருக்கு ஒன்று ஒன்றுக்கு நீதிமன்றத்துக்கு போகணும் அது காரணம் தெரியும்ல நான் கேட்ட இடத்துல அது அனுமதி மறுத்தது காரணம் பள்ளிக்கூடம் இருக்குது பக்கத்தில் ஞாயிற்றுக்கிழமை எந்த பள்ளிக்கூடம் இருக்கு இவ்வளவு அறிவான

ஆனால் படிக்கிற பிள்ளைகள் பள்ளிக்கூடம் அப்படி இருக்குது அதை பற்றி கவலைப்படல நீங்கள் சமாதி ஒவ்வொன்றையும் எவ்வளோ பெருசு பெருசாக கட்டுறீங்க எவ்வளோ கோடிகள் அதுக்கு கொட்டுறீங்க படிக்க வர்ற பிள்ளைகளை பற்றி கவலைப்படல குடிக்க மக்கள் வரல வியாபாரம் குறைஞ்சிடுச்சுன்னா அதுக்கு ஆய்வு நடத்துகிறீங்க அதை குடிக்க வர்ற எண்ணிக்கை பெருக்கிறதுக்கு திட்டங்களை தீட்டுறீங்க

இன்றைக்கி இருக்கிற பெரிய பெரிய விடுதலை விட ஓ ஓரளவுக்கு சுகா சு சுகாதாரமான உணவு இருக்கிறது தள்ளுவண்டி கடையில் தான் நாங்கள்லாம் கையேந்தி பவன் தான் சொல்கிறது நாங்கள்லாம் போய் சென்னையில் போய் வாழ்ந்ததே இந்த கையேந்தி பவன் வச்சு தான் அவன் தான் கா இட்லி மாவாட்டி அது கிண்டி முதல்ல சுட சுட கொண்டாந்து விட்டுட்டு போயிடுவான் மற்றவங்கெல்லாம் குளிர்வீட்டியில் வச்சு கோழியோ கரியவோ பொருள்களையோ வச்சு ஒரு வாரத்துக்கு கொடுப்பான் அது அது பெரிய விடுதியாக இருக்கிறனால சுகாதாரமாக இருக்கும்னு ஒரு உளவியெல்லாம் நம்பிக்கை சொல்லு க பணம் பறிக்கணும் அவனை தொந்தரவு பண்ணணும் அதனால நேர்மையாக இருக்கிற மாதிரி காட்டிக்கணும் ஆனால் இங்கே இருக்க நேர்மை ஏன் டாஸ்மாக்லேயோ ஒரு பார்லேயோ இருக்க மாட்டேங்குது அது இப்படி நடத்துகிற யஜமான் யார் தம்பி இங்கே தான் உற்பத்தியாளனே விற்பத்தியாளன்னு ஒரு விற்பனையாளன்னு ஒரே ஆளாக இருக்கிற ஆள் யார் இந்த ஒரு இடத்துல தான் யார் உற்பத்தியாளரோ அவரே விற்பனையாளராக இருக்கார் எதில் இந்த இந்த டாஸ்மாகில் அவர் தான் உற்பத்தியாளராக அவர் தான் விற்பனையாளரும் அவர் தான் நீங்கள் ஜம்பானுக்கு எதிராக முதலாளிக்கு எதிராக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுப்பீங்க நடவடிக்கை எடுத்து பாருங்களேன் ஒரு தடவை நம்ம சைடில் அழுத்தம் வாய்ப்பு கொடுத்து என்ன எத்தனை அழுத்தம் கொடுக்குறது அதெல்லாம் அவங்க உக்காதில் வாங்க மாட்டாங்க ஒரே இது வெல்லணும் இதையெல்லாம் மூடணும் அவ்வளோதான் வெற்றி ஒன்றை தவிர எங்களுக்கு வேறு வழி கிடையாது ஜெயிக்கணும் அதுக்காக தான் இவ்வளோவே கடுமையாக உழைச்சி ஓடிட்டுருக்கோம் பேசி பயன் எத்தனை ஆண்டுகளாக நாம் நான் வந்தால் போராடுறேன் இப்போ இன்னைக்கு எனக்கு முன்னாடி எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் போராடி போராடி இப்போ கூட தான் இருக்காங்க இப்போ எங்கள் அண்ணன் கூட மது ஒளிப்பு மாநாடு நடத்தினாங்க என்ன அது காதலை வாங்க மாட்டாங்க அவங்க பேச்சு அவங்களே ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வரும்போது பதினாறில் தான் சொல்ல நினைக்கிறேன் நாங்கள் வந்தால் டாஸ்மார்க்கை மூடுவோம்னு பேசுனது இருக்குல்ல எல்லாருமே பேசுனாங்க இப்போ இருபத்தி ஒன்றில் அதை பேசலை ஏன்னா அந்த வாக்கால் தான் நம்ம தோத்துட்டோம்னு அவங்க நம்பினாங்க நம்ம மூடுவோம்னு சொன்னதுனால நமக்கு இந்த மது பெரியர்கள் வாக்கு போடல அதனால் நம்ம தோத்துட்டோம்னு அவங்க இன்னும் நம்புகிறாங்க இவங்க தானே இரண்டு அதிகமான விதவைகள் இளம் விதவிகள் இருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது அதை பற்றி இந்த ஆட்சியாளர்களுக்கு கவலை இல்லை இப்போ அதை விட அதிகமாக இளம் விதவிகள் இருக்கிற மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கு அதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை இது ஒன்றும் பண்ண முடியாது அது சாதனை அப்பாவின் சாதனையில் பிள்ளைகள் தாலி இருக்கிறது ஒரு சாதனை தான் அது ஒரு இன்னைக்கு சட்டமன்றத்தில் இன்னைக்கு சட்டமன்றத்தில் தமிழக வாழ்வு கட்சியோட பேச தமிழ் சம்பந்தமாக பேசும் பொழுது வந்து வாய்ப்பு மறுக்கப்படுற வாய்ப்பு மறுக்கப்படுது அது மட்டும் இல்லாமல் அதிக பிரச்சினமா பேசுறீங்கன்னு சொல்லி இவர் சேகர்பாவ பேசியிருக்காரு நீ வா போல பேசியிருக்காரு இதிலிருந்து என்ன தெரியுது இந்த அரசு இந்த அவை தமிழுக்கு தமிழர்களுக்கான அவை இல்லை அதுக்கான இடம் அங்க இல்லை அப்படிங்கிறத நீங்கள் இல்லை இந்த என்னுடைய செவியை என்னுடைய இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்கள் இன உணர்வும் மான உணர்வு கொண்ட தமிழ் மக்கள் புரிந்து கொள்ளணும் இது நமக்கான நாடு பேர் தான் தமிழ்நாடு தமிழுக்கும் தமிழனுக்கும் இது சுடுகாடு நம்மை அவர்கள் வச்சிருக்கிறது நமக்கு ஒரு உயிர் இருக்குது உணர்வு இருக்குது உரிமை இருக்குங்கிறது இல்லை நம்மக்கிட்ட ஒரு ஓட்டு இருக்குது அதுக்காக தான் வச்சிருக்கான் அதுவும் காசு கொடுத்து வாங்கிக்கிற முடியுங்கிறனால அதை பற்றி கவலைப்படுறது இல்லை தமிழ்நாட்டின் அவச அரசவையில் தமிழை குறித்து தமிழர் நலன் குறித்து மொழி மீட்சி குறித்து அதன் பாதுகாப்பு குறித்து பேச முடியாத சூழ்நிலைக்குன்னா அதுக்கு எதுக்கு எந்த அரசு அது தமிழ்நாடு அரசு சட்டசபைன்னு ஏன் பேசணும் அதை வேல்முருகன் வந்து என்ன சொல்கிறாருன்னா சேகர்பாபு சொல்கிறத முதலமைச்சர் அப்படியே பேசுகிறாரு அதிக பிரச்சிங்கிறது அப்படியே அதே வார்த்தையை பயன்படுத்துகிறாரு சேகர்பாபு அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார் வருத்தமாக பேசுறாரு எது அதிக பிரச்சங்கித்தனும் எது அக்கறை எது அவசியம்ங்கிறத இருபத்தாறு தேர்தலில் தெரியும்ல தெரியும் பாப்போம் இல்லை சின்னத்துக்காக காத்திருக்கேன் இந்த ஒன்றே ஆரம்பிப்பா நன்றி நன்றி நன்றி